இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏகப்பட்ட படங்கள், டாப் ஹீரோ படங்கள்லாம் லைனப்பில் இருக்குது ரிலீஸ்க்கு ரெடியாக. அதில் ஏகப்பட்ட படங்கள் ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. அதில் முதல் இடத்துல நம்ம coolie படம் இருக்குது. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா super star rajinikanth, இன்னொருத்தர் நம்ம lokesh kanagaraj. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்ததாலே பார்த்தீங்கன்னா இந்த படம் வேற லெவலில் சம்பவம் பண்ணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துருக்காங்க. போதா குறைக்கு ஆயிரம் கோடியை கலெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிக்காங்க. குறிப்பாக rajini படம், அது பேன் இண்டியா படம்னாவே ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து ஒவ்வொரு மாஸ் ஹீரோவை போட்டுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சேஃப் சைடு கோலாக போயிடுச்சு. இப்போது இந்த படத்தில் இப்படி தான் பாலிவுட்டில் அமீர்கான் கேட்கவே தேவையில்லை, இன்னொரு பக்கம் தெலுங்குல நாகார்ஜுன் கேட்கவே தேவையில்லை, மலையாளத்தில் நம்ம ஷோபா ஷஹீன் அவரையும் அப்படிதான், கன்னடத்தில் நம்ம உபேந்திரா, அப்புறம் தமிழில் சூப்பர் ஸ்டாரே இருக்கார், போதா குறைக்கு நம்ம சத்யராஜ் வேற. இப்போது இப்படி கலந்து கட்டி அடிச்சிருக்காங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆயிரம் கோடி கன்ஃபார்ம். போதா குறைக்கு லோகேஷ் அவர்கள் லியோவில் சறுக்குனதால இந்த படத்தை மெகா மெகா சம்பவமாக பண்ணணும்னு பார்த்து பார்த்து மனுஷன் ஸ்கிரிப்ட் பண்ணிக்காரான். போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா மனுஷன் தூங்குறதே இல்லை, ஷூட்டிங்கு, ஸ்கிரிப்டு, எடிட்டிங்கு இதே வேலை சுற்றினால லோகேஷ் தாடியை கூட சேவ் பண்ண முடியாமல் முடியெல்லாம் நிறையா விட்டு கண்ணெல்லாம் கருவளை விழுந்து அப்படி உழைப்புக்கு உதாரணமாக திகழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் இப்படி இருக்கும்போது ஆயிரம் கோடி சம்பவத்தை உறுதி பண்ணுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த படத்தோட ஓடிடி நமக்கே தெரியும். ஓடிடி இப்போ வந்து பயங்கரமாக டபாய்க்கிறாங்க. ஓ சும்மா பெரிய ஹீரோ படம் மட்டும் நான் வாங்கி வாங்கி பல்பு தான் வாங்குகிறோம், படமே நல்லா இருக்க மாட்டேதியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஸ்டிட் பண்ணிட்டாங்க. அதாலேயே பெரிய ஹீரோ படம்னாலும் படம் தியேட்டரில் வரட்டும் அப்புறம் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. எல்லாம் அடிமாட்டுக்கு ரேட்டு கேட்குறாங்க. ஆனால் ஒரு நிறுவனம் lokesh kanagaraj super star rajinikanth காம்பினேஷனில் இந்த coolie படத்தை மிரள வைக்கிற தொகைக்கு வாங்கியிருக்காங்க. வேற யாரும் இல்லை, நம்ம அமேசான். அவங்க இந்த coolie படத்தை நூற்றி இருபது கோடிக்கு ஓடிடி வாங்கியிருக்காங்களாம். சாதாரண விஷயமே கிடையாது இது. ஸோ ஆயிரம் கோடியில் இதுவே நூற்றி இருபது கோடி வந்துடுச்சு அப்படின்னா இன்னும் சேட்டலைட்டு, எஃப்எம்எஸ்ஸு, ஆடியோ நிறையா விஷயங்கள் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடியை அசால்ட்டாக தூக்கிடுவாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அமேசானில் coolie ஆயிரம் கோடியை அடிக்கக்கூடிய ஒரு அச்சாரமாக நூற்றி இருபது கோடி பேசியிருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.